மனிதனினுடைய மரணம் என்பது அவர் பிறக்கும்போதே எழுதப்பட்ட ஒன்றா அல்லது அவர் வாழும் வாழ்க்கையை பொறுத்து மாறுபடுமா?
வெளியே இந்த கல்லில் ஒரு தேர் பண்ணி வச்சுருக்காங்க. தேர் தானே சொல்கிறீங்க அதுக்கு? அந்த தேர் வேருக்கு மேலே வரைக்கும் ஏறிட்டு அங்கேருந்து குதிச்சு பாருமா, போயிடும். இல்லை அங்கே தேங்காய் உடைக்கிற பதில் தலை உடைச்சு பாருங்க, போயிடும். கட்டாயமாக நம் வாழ்க்கைன்றது எப்படி நடத்தினா அப்படி தானே நடக்குது, அப்படி தானே நடக்குது. பிறந்தப்பவே எல்லாமே நிர்ணயிச்சு வச்சுருந்தா நாம் என்னத்துக்கு யோகா பண்ணணும்? அதுக்காக கேள்வி கேட்குறீங்களா? இது நாளைக்கு பயிற்சி பண்ணலாமா வேண்டாமா? நாளைக்கு காலையில் யோகா பண்ணணுமா வேண்டாமா? எப்படியோ முதல்ல நிர்ணயிச்சிருந்தா நான் எதுக்கு யோகா பண்ணிக்கணும்? முதல்ல எல்லாமே நிர்ணயிச்சிருந்தா உங்கள் வாழ்க்கை வாழ்கிற திறமையும் உங்கள் கையில் இல்லைன்னு தானே ஆயிடுச்சு. முதல்ல எல்லாமே நிர்ணயிச்சு வச்சுருந்தா வாழ்கிற திறமையே நம்ம கையில் இல்லைன்னு ஆயிடுச்சு. இது உலகத்தில் பலவிதமான ஜாதி, மதம், குலம், பலவிதமான பேதம் உருவாக்கியிருந்தால அடிப்படையாக உயிர் தானாக நடக்கிறதுக்கு விட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு விதமான ஜாதி வந்துடும். இந்த ரெண்டு ஜாதி என்னென்னா திறமை, திறமை இல்லாதது. ரெண்டு ஜாதி எங்கே போனாலும் இருக்கும் உலகத்தில், அதை தப்பிச்சுக்க முடியாது. நீங்கள் வேறு எல்லா ஜாதியும் எடுத்தீங்கன்னாலே இந்த ரெண்டு ஜாதி எடுக்க முடியாது. எடுக்க முடியுமா? திறமையோட செயல்படுறவங்க, திறமை இல்லாமல் போராடுறவங்க, இந்த ரெண்டு ஜாதி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை வெளியே உலகத்தில். இது எடுக்கணும்னா உள் உலகத்தில் மட்டும்தான் எடுக்க முடியும். எல்லாருமே ஆனந்தமாக இருக்க முடியும். சில பேர் திறமையாக செயல்படுவாங்க, சில பேர் திறமை இல்லாமல் கொஞ்சம் போராடிக்குவாங்க. திறமை இல்லாதவங்க எல்லாமே எப்பவுமே எல்லாமே முதல்ல நிர்ணயிச்சு வச்சிருக்குது, நிர்ணயிச்சு வச்சுக்கிறதுன்னு சொல்லி வர்றாங்க. எதுக்குன்னா அவருடைய தோல்வி அவர் ஏற்றுக்க முடியல. நான் எதுக்கு தோல்வி போயிருக்கிறேன்னா கடவுளே அப்படி நிர்ணயிச்சிருக்காங்க. கடவுளுடைய இச்சை தாண்டி என் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
என்னத்துக்கான கடவுளை நாம் இப்படி வச்சிருக்கிறாங்க. தோல்விக்கு இந்த what is fate, தோல்விக்கு விதின்றது ஒரு நல்ல சாக்காயிடுச்சு. நான் தோல்வி போனது என்னுடைய திறமை இல்லாததுனால நான் பார்த்தா திறமை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என் தோல்விக்கு கடவுளுடைய ஆக்னை இல்லை விதின்னு சொன்னால் தோல்விக்கு நல்ல சாக்கு வந்துடுச்சு. ஆனால் அதை தாண்டி போகிறதுக்கு கருவி இல்லாமல் வாழ்க்கையில் போயிடுச்சு. உங்கள் உயிர் நடத்துகிற தன்மை, உயிருடைய நிலை, அதோடைய துன்பம், அதோடைய ஆனந்தம், அதோடைய பிறப்பு, அதோடைய இறப்பு எல்லாமே நீங்கள் தான் உருவாக்குறது. இதுக்கு தான் கர்மான்னு சொன்னது. கர்மான்னு என்ன? செயல். யாருடைய செயல்? உங்களுடைய செயல். கர்மானா என்னுடைய கர்மா, உன்ன கர்மான்னு தானே சொன்னாங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று நடந்தா உன்ன கர்மா இதுன்னு சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? கர்மான்றது மட்டும் அண்டர்லைன் பண்ணிட்டீங்க, உன்னன்றது விட்டீங்க. நீனு வாழ்நாள் சத்துனாலு, நீ வாழ்நாளும் சத்தாலு இது உன்ன கர்மான்னு சொன்னாங்க. நீங்கள் கர்மா மட்டும் அண்டர்லைன் பண்ணி உன்னை விட்டீங்க. ஒன்று அண்டர்லைன் பண்ணிக்கணும். நானும் வாழ்நாள் சத்தாலு இது என்ன கர்மா அன்றது நல்லா புரிஞ்சிங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் வராது. நீங்கள் எவ்வளோ நேரம் வாழ்கிறீங்க, எப்படி வாழ்கிறீங்க, எந்த மாதிரி நிலையில் வாழ்கிறீங்க, எல்லாமே உங்கள் செயல். இது விழிப்புணர்வாக செயல்பட்டிருந்தா நல்லபடியாக நடக்கிற மாதிரி பண்ணியிருப்பீங்க. விழிப்புணர்வு இல்லாமல் செயல்பட்டால் தற்செயலாக எப்படியோ போய்க்கிற மாதிரி நடக்குது. பிறப்பு கூட உங்கள் கர்மா, இறப்பு கூட கட்டாயமாக உங்கள் கர்மா தான். எது நிர்ணயிக்கப்பட்டது எது கிடையாதுங்க. நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அது உங்கள் கர்மத்தினால நிர்ணயிக்கப்பட்டது. நேற்று செஞ்ச செயல்னால இன்னைக்கு நடக்கிற சூழ்நிலை ஓரளவுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குதா இல்லையா? பட்டிருக்குதா இல்லையா? நேற்று நாம் செஞ்ச செயல்னாலே இன்னைக்கு நடக்கிற ஒரு சூழ்நிலை நிர்ணயிக்கப்பட்டிருக்குதா இல்லையா? அவ்வளோதான். எங்கேயோ செஞ்ச செயல்னாலே நாம் எந்த கருவில் பெருக்கிறோன்றதே நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. நேற்று நடந்த செயலை நாம் இப்போ மாற்றிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. இந்த க்ஷணத்து கர்மம் நாம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நேற்று நடந்தது நாம் மாற்ற முடியாது. இந்த க்ஷணம் இந்த கர்மா நாம் முழுமையாக நம்ம கையில் எடுத்தால் நாளைக்கு என்ன நடக்கிறதுன்றது நாம் நிர்ணயிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சக்தி, ஒரு திறமை, ஒரு வாய்ப்பு நம்ம வாழ்க்கையில் இருக்குது.
யாருன்னு சொல்லிட்டாங்களா உங்களுக்கு அஸ்ட்ராலஜர் நீங்கள் எப்போ சாக போகிறீங்கன்னு? என்னம்மா சொல்லிட்டாங்களா? இல்லையா? சரி, அப்படி.